கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம பதினேழாவது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். தாவீது அவன் நெருக்கத்தின் போது பாடிய ஆறாவது ஜெப சங்கீதம். இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். என் கால்கள் வழி விலகி போகாதபடிக்கும் என் நடைகளை உமது வழிகளில் உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறார். இன்றைக்கும் அநேகர் வழி விலகி போகிறார்கள். நம்ம போகிற வழி சரிதானா, சரியான வழியில தான் நம்ம போய் கொண்டிருக்கோமா என்று சற்று நம்ம இந்த நாட்களில யோசித்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஒரு தகப்பனார் தன் மகனை மிகவும் பாசத்துடனும் அன்புடனும் வளர்த்து வந்தார். ஆனால் அந்த தகப்பனாரிடத்துல ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அவர் குடிக்கு அடிமைப்பட்டவராயிருந்தார். ஆனாலும் தன் மகனுக்கு தெரிந்து விடக்கூடாது என்பதனால் அவனுக்கு தெரியாமல் மறைத்து ஒளித்து இந்த பாவத்தை செய்து கொண்டு வந்தார். ஒரு நாள் காலையில் அந்த மகன் தன் தகப்பனாரை காணவில்லை என்று மிகவும் பதட்டத்துடன் தேட ஆரம்பிக்கிறான். அங்கும் இங்குமாய் தேடுகிறான். அவன் அப்பாவை காணவில்லை. அவன் இப்படியாய் தன்னுடைய இருதயத்துல யோசிக்கிறான், அப்பாவை காணவில்லை, எப்படி கண்டுபிடிப்பது, அவர் போன வழி நமக்கு தெரியவில்லை என்று நினைத்து வெளியே போய் அவர் நடந்த இடத்தை பார்த்தோமேயானால் அவர் போன வழியை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் என்று யோசித்து அவன் அவன் அப்பா சென்ற அந்த காலடி தடத்தை வைத்து அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். அதை பின்தொடர ஆரம்பிக்கிறான். அது அவனை ஒரு காட்டு பகுதியில யாருமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் விடுகிறது. இப்பொழுது அவன் நிமிர்ந்து பார்க்கிறான். தன் தகப்பனார் சக நண்பர்களுடன் அவன் குடித்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறான். மிகவும் அதிர்ச்சியுடன் அந்த மகன் பார்த்து கொண்டிருக்கிறான். அதை பார்த்த அந்த அப்பாவும் எழுந்து தன் மகன் எப்படி இங்க வந்தார், யார் இவனுக்கு சொன்னான் என்று மிகவும் கோபத்துடன் அந்த மகனை பார்த்து கொண்டு வேகமாக அவன் கரங்களை பிடித்து இழுத்து தன் வீட்டுக்கு கூட்டிட்டு வருகிறார். வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ரொம்ப கோபமாக, உன்னை யார் அங்க வர சொன்னா, உனக்கு யார் வழி காண்பித்தது, உனக்கு யார் நான் இங்க இருக்கிறான்னு சொன்னான்னு சொல்லி மிகவும் கோபத்துடன் அந்த மகனிடத்துல பேசுகிறார், கேட்கிறார். அதற்கு அந்த மகன் என்ன சொன்னார் தெரியுமா? அப்பா, நீங்க எங்க போனீங்கன்னு தெரியல, ஆனா உங்களுடைய காலடியை நான் பின்பற்றி வந்தேன், அதனாலதான் நீங்க இருந்த இடத்தை என்னால கண்டுபிடிக்க முடிந்தது என்று அந்த மகன் சொன்னான். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கூட நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளைகள் நம்மளை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறாங்க. நம்ம போகிற வழி சரியான வழியில போறோமா? நம்ம பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நம்ம சரியான வழியை காண்பிக்கிறோமா? இல்லை தவறான பாதையில பிள்ளைகளை வழி நடத்துகிறோமா? எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தன்னுடைய குடும்பத்துல நம்ம பிள்ளைகளும் நம்மளுடைய வம்சத்தார்களும் நம்மளுடைய வாழ்க்கையை பின்பற்றி கொண்டு வருகிறார்கள். நம்ம சரியான வழியில போகும் பொழுது அவர்களுடைய வழிகளும் அவர்களுடைய வாழ்க்கையும் சரியான பாதையில அமைந்துள்ளதாக இருக்கிறது. இல்லை என்றால் அவர்களுடைய வழி மரணத்துக்கு ஏதுவாக கொண்டு போய் அவர்களை விடுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மளுடைய வழிகளை இன்னைக்கு நம்ம உறுதிப்படுத்த வேண்டும். நம்மளுடைய கால்கள் வலுவாதபடிக்கு நம்மளுடைய பாதைகளை நம்ம ஸ்திரப்படுத்த வேண்டும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, யூதா இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அவர் நம்ம வழுவாதபடிக்கு நம்மளை காக்கிறவராய் இருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்துல இருக்கிற அநேக பரிசுத்தவான்களுடைய கால்களை வழுவாதபடிக்கு ஆண்டவர் பாதுகாத்தார். யோசேப்பு, மரியாள், எஸ்தர் என்று அநேக வேதத்துல உள்ள பெயர்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளுடைய கால்களை ஆண்டவர் வழுவாதபடிக்கு காக்கிறதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க பாதைகளை, உங்க வழிகளை, உங்க கால்களை சரியான வழியில நடத்துவீர்களானால் ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். அவர் நடைகளை சீர்தூக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது அவர் நம்மளுடைய நடைகளையும் நம்மளுடைய வழிகளையும் அவர் ஸ்திரப்படுத்துகிறவராய் இருக்கிறார், உறுதிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவர் நம்மளுடைய வழிகளை சீர்தூக்கி பார்ப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்துல உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்க கால்கள் வழுவாதபடிக்கும் அப்பா உமது வழிகளில எசப்பா எங்கள் நடைகளை நீங்கள் உறுதிப்படுத்தும்படிக்காய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உம்முடைய வழிகளை நாங்கள் பின்பற்றி வருகிறோம். நீர் எங்களுக்கென்று விட்டு சென்ற அடி சுவற்றுகளை நாங்கள் பின்பற்றி வருகிறோம் அப்பா. அப்பா நல்ல வழிகளை தேர்ந்தெடுத்து நாங்கள் அதில் நடக்கிறோம் இயேசுவே. நீர் எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. எங்க கால்கள் எந்த வழியிலும் சறுக்கி விழாதபடிக்கு நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பீராகப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், நான் இத்தனை நாட்களா இப்படி நடந்து கொண்டேனே, என் குடும்பத்துல ஒரு முன்மாதிரியா இராதபடிக்கு என் பிள்ளைகள் வழி தவறி போகிற அளவுக்கு நான் துன்மார்க்கமாய் வாழ்ந்து ஜீவியம் பண்ணி கொண்டிருக்கிறேனே, இன்றைக்கு ஆண்டவரின் வழியை ஸ்திரப்படுத்துவாரா என்று உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன் தகப்பனே. தேவநீர் உதவி செய்வீராகப்பா. அவர்களுடைய கால்கள் வழுவாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுவீராகப்பா. அவர்களுடைய நடையை உறுதிப்படுத்தும்படிக்காய் நான் செபிக்கிறேன்ப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் சப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில சுற்றி இருக்கிற சக உறவினர்களும் நண்பர்களும் குடும்பத்தார்களும் பிள்ளைகளும் நம்மளுடைய வழிகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம முன்மாதிரியாக நடக்கும் பொழுது அவர்களும் அதை பின்பற்றி வருகிறார்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவருடைய வழிகளையும் ஸ்திரப்படுத்துவாராக, உறுதிப்படுத்துவாராக. இந்த வசனத்தின்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். God bless you.